ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் ரெண்டு ஸ்லோகம் எட்டாவது. நாஹி பிரபஸ்யாமி மமாபனுத்யாத் யச்சோகம் உச்சோஷணம் இந்திரியாணாம் அவாப்ய பூமா அசபத்தம் ருத்தம் ராஜ்யம் சுராணாம் அபிஷாதிபத்யம். அறநெறிகளும் மற்றும் நீதி கோட்பாடுகளின் ஞானத்தை ஆதாரமாக வச்சுதான் பல தர்க்கங்களை அர்ஜுனன் முன் வச்சாலும் ஆன்மீக குருவின், அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உதவி இல்லாமல் அவருடைய உண்மையான பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாதுன்னு தெரியுது. அவங்களோட இருப்பையே வரட்டி கொண்டிருந்த பிரச்சனைக்கு தீர்வு காண சிற்றறிவு உபயோகம் இல்லாததா இருந்தது என்பதையும், பகவான் கிருஷ்ணரை போல ஆன்மீக குருவின் உதவி இல்லாமல் அதே போல குழப்பங்களுக்கு தீர்வு காண்ப முடியாது என்பதையும் அர்ஜுனனால புரிந்து கொள்ள முடிஞ்சது. கல்வி அறிவு, ஞானம், பெரும் பதவி இது எல்லாமே வாழ்வின் சிக்கலை தீர்க்க கொஞ்சம் உபயோகமற்றவே தான் யூஸ்ஃபுல் ஆகும். ஆனால் கிருஷ்ணரை போல ஆன்மீக குரு மட்டும்தான் இதில் உதவ முடியும். அதனால தான் நூறு சதவீதம் கிருஷ்ண உணர்வுல இருக்கும் குரு தான் அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குரு. ஏன்னா அவரால் மட்டும்தான் வாழ்வுல சிக்கல்களை தீர்க்க முடியும். சமுதாய நிலைகள் எப்படி இருந்தாலும் கிருஷ்ண உணர்வு பற்றிய விஞ்ஞானத்துல வல்லுநராக இருக்கிறவங்க அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருன்னு பகவான் சைத்தன்யர் சொல்றாங்க. கிபா விப்ர கிபான்யாசி சூத்ரகேன நய ஏயி கிருஷ்ண தத்வ வேதா சேயி குருஹய. ஒருவர் விப்ரோனா அப்பனா வேத ஞானத்தை நல்லா படிச்சறிந்த பண்டிதர் வந்து தாழ்ந்த குலத்துல பிறந்தாலும் துறவியோ அது பொருட்டே இல்லை. அது எந்த குலமா இருந்தாலும் அது ஒரு பொருட்டு இல்லை. கிருஷ்ணரை பற்றிய தத்துவத்துல வல்லுநராக இருந்தாங்கன்னா அவங்க அவங்களையே தான் பக்குவமும் தகுதியும் பெற்ற ஆன்மீக குரு ஆவாங்க. சைத்தன்ய சரிதாமிர்தம்ல மத்திய லீலையில இதே போல சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்துல வல்லுநராக ஆகாம யாரும் அங்கீகாரியம் பெற்ற ஆன்மீக குருவா இருக்க முடியாது. வேத இலக்கியங்கள்ல மேலும் இதே போல சொல்லப்படுது. சத்கர்ம நிபுணோ விப்ரோ மந்திர தந்திர விஷாரதக அவைஷ்ணவோ குருஷ்ணா ஸ்யாத் வைஷ்ணவ ஸ்வபஷோ குருக. வேத ஞானத்தின் எல்லா விஷயங்களிலும் நிபுணனாக திகழ்ந்தாலும் நல்லா படிச்சறிஞ்ச பிராமணர் வைஷ்ணவராக இல்லாட்டா கூட கிருஷ்ண உணர்வு பற்றிய தத்துவத்தை தெரிஞ்சுக்கலன்னா அவங்க குருவாக இருக்க தகுதி இல்லாதவங்க. கிருஷ்ண உணர்வுடன் வைஷ்ணவராக இருந்தாலும் இழி குலத்தில் பிறந்திருந்தாலும் ஆன்மீக குரு ஆகலாம். இது பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ பொருளாதார முன்னேற்றத்தாலும் செல்வத்தை சேர்த்து வைக்கிறதுனாலும் இந்த பௌதீக உலகத்துல சிக்கல்களான பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் இது எல்லாம் முறியடிக்க முடியாது. உலகத்துல பல பாகங்கள்ல செல்வம் நிறைந்த, பொருளாதார முன்னேற்றம் அடைந்த, வாழ்க்கை வசதிகள் எல்லாம் பொருந்திய நாடுகள் பல இருக்குது. இருந்தாலும் பௌதீக வாழ்வுல பிரச்சனைகள் அங்கும் காணப்படுது. மக்கள் பல்வேறு வழிகளில் அமைதியை தேடுறாங்க. ஆனால் கிருஷ்ண உணர்வில் உள்ள கிருஷ்ணரால அங்கீகரிக்கப்பட்ட நேரடி பிரதிநிதியின் மூலமா கிருஷ்ணரையோ பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதத்தையோ கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானம் அடங்கிய நூல்களையோ படிச்சுட்டோன்னா உண்மையான இன்பத்தை அவர்களால் அடைய முடியும். குடும்பம், சமூகம், நாடு மற்றும் உலகம் சார்ந்த கவலைகளை பொருளாதார முன்னேற்றத்தாலோ வாழ்க்கை வசதிகளாலும் தீர்த்துவிட முடியாது. அப்படி தீர்த்து விட முடியும்னா பூ உலகத்துல எதிரியற்ற ராஜ்யமோ ஸ்வர்கலோகத்துல உள்ள தேவர்களை போன்ற அதிகாரத்தன்மையோ என் கவலையை தீர்க்காதுன்னு அர்ஜுனன் சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க கிருஷ்ண உணர்வுல தஞ்சம் புகுந்திருக்காங்க. இதுதான் அமைதி ஒற்றுமைக்கும் சரியான வழியாகும். பொருளாதார முன்னேற்றமும் உலகை ஆளும் தன்மையும் இந்த ஜட இயற்கையில சீற்றத்தினால எக்கணமும் அழிவடையலாம். ஆனா இப்போது மனிதன் நிலவில் இடம் தேடுவதை போல உயர் கிரகத்துக்கு உயர்ச்சி பெறுவதும் கூட ஒரு அடியில அழிவடையலாம். பகவத்கீதை இதனை உறுதி செய்யுது. சினி புண்ணிய மத்தியே லோகம் விஷந்தி. புண்ணிய செயல்களின் பலன் தீர்த்தவுடன் தான் இன்பத்தின் உச்சியில இருந்து கீழ்த்தரமான வாழ்விற்கு விழுறாங்க. உலகத்துல பல அரசியல்வாதிகள் இப்படிதான் வீழ்ச்சியடையிருக்காங்க. இதே போல வீழ்ச்சிகள் மேன்மேலும் கவலைக்கு இடமளிக்குது. அதனால தான் கவலைகளை நம்ம நல்ல முறையில களைய விரும்பினோன்னா அர்ஜுனனை போல நாமும் கிருஷ்ணரிடம் சரணடையணும். அர்ஜுனன் தனது பிரச்சனைக்கு நிச்சயமான தீர்வினை அடைவதற்கான கிருஷ்ணரை அணுகினாங்க. இதுதான் கிருஷ்ண உணர்வின் வழியும் கூட. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.